சென்னையில் வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய முன்னணி 3 தயாரிப்பு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பிற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,800 ரூபாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் நிறுவனத்தை பொறுத்து தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனங்களில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இலவச உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளும் இருக்குது. தங்குவதற்கான இடமும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் 3 வெவ்வேறு இடங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்ட்டு. எந்தெந்த இடங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், சிங்காடிவாக்கம் இந்த 3 இடங்கள்லையும் தற்போதைக்கு நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த நிறுவனங்களுடைய முழு தகவலை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்ட பின்பு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.